வணக்கம். லவ்வை பற்றின ஒரு சின்ன பதிவு. அதாவது நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து செய்து கொடுத்து அதுகளை வளர்க்குறோம். அதுக்கு என்னென்ன பிடிக்குதோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து நம்ம வளர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட கால கல்யாண காலங்கள் வரும்போது நம்ம இஷ்டத்துக்கு தான் வந்து கல்யாணம் முடிக்கணும், நம்ம இதில் தான் வந்து நம்ம கல்யாணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு செயலை வந்து நம்ம நெடுநெடு காலமாக பேரண்ட்ஸ்கள் வந்து உருவாக்கி வச்சிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம யோசித்து பார்த்தோன்னா 25 வருஷம் வரையும் நம்ம பையனோ பொண்ணையோ நம்ம வளர்க்குறோம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்க போகிறோம். 25 வருஷமாக நம்மளோட பாதுகாப்பில் அதுங்க வாழ்ந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அதுங்க வாழ போகிறது வந்து கல்யாணம் முடிச்சுக்க போகிற கணவனோட மனைவியோட இப்படித்தான் வந்து அவங்களோட காலங்கள் போக போகுது. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவங்கள சுற்றின ஒரு வட்டங்கள் உருவாகி அவங்களுக்கு குழந்தை குட்டிகள்லாம் வந்து அவங்களோட சர்க்கிள் வந்து வேறு மாதிரி மாற ஆரம்பிக்கும். அப்போது அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்புன்றது வந்து ஒரு கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ தான் இருக்க போகிறாங்க. அவங்க அதுக்கப்புறம் வாழ போகிறது 50 வருஷமாக, 70 வருஷமாக, 100 வருஷமாக, அது அவங்களோட ஆயுளை பொறுத்து அவங்களோட மன வாழ்க்கையை பொறுத்து இருக்குது. இப்போ கணக்கு போட்டு பார்த்தோன்னா நம்மளை காட்டிலே அவங்கள்ட்ட தான் போய் ரொம்ப காலம் வாழ போகிறாங்க. எல்லாமே பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்குற நாம ஏன் அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுல என்ன தவறு? இப்போ ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ பிடிச்சி லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணும்போது பெண்ணுக்கிட்ட இருக்கிற குணங்களும் ஆணுக்கு தெரிஞ்சு போயிடும், ஆணுக்கிட்ட இருக்கிற குணமும் பெண்ணுக்கு தெரிஞ்சு போயிடும். எல்லாமே ஒத்து போய் தான் அவங்க லவ்வே பண்ண ஆரம்பிப்பாங்க. லவ்வுங்கிறது வந்துருச்சுன்னா இவங்ககிட்ட இருக்கிற தப்பையும் சரி அவங்ககிட்ட இருக்கிற தப்பையும் சரி மன்னிக்கிற மனப்பக்குவங்கள் வந்து ரெண்டு பேருக்குமே வர ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வரும். சரிங்களா? புரிதல் வந்து அவங்களுக்கு மனசு ஒத்து போய் தான் லவ்வே பண்ண ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்போ இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஆழமான ஒரு அன்புகள் உருவாக ஆரம்பிக்கும். இப்போ பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க நம்ம தள்ளி நின்று தான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறோம். அவங்க வந்து தான் ஒரு பெண்ணும் ஆணும் தான் இணைந்து தான் அவங்க வந்து மன வாழ்க்கைக்குள்ளே போக போகிறாங்க. அப்போது அவங்களுக்குள்ள தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுமே தவிர நமக்கு அவங்களுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. புரியுதுங்களா? பொண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி பிடிச்சவங்களோட ஒத்து போய் சரின்னு சொல்லி மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க லவ் பண்ணும்போது அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை முடித்து வைக்கிறதா ரொம்ப சிறப்பாகும். இப்போது ஒரு தம்பியை கூட படுகொலை பண்ணிட்டாங்க. இதனால் லாபம் யாருக்கு நஷ்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் இறந்து போயிட்டாப்புல அவங்க வீட்டில் அந்த ஒரு இழப்பு, சரிங்களா? ஒரு இழப்பு பேரிழப்பு தான். அது வந்து அவங்க ஆயுள் காலம் வரையும் மறக்கவே முடியாது. ஒரு ரொம்ப நினைக்க முடியாத அளவு ஒரு கஷ்டம்தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்கள என்னத்தை அவங்க வாழ்ந்துட முடியும் சொல்லுங்கள்? அந்த பையனும் வெட்டின பையனும் வயசு பையன்தான், அவனோட வாழ்க்கை கெட்டு போச்சு. தாய் தப்பன் வாழ்க்கை கெட்டு போச்சு, பேர் கெட்டு போச்சு. அந்த பொண்ணு இனிமேல் யாருனாலும் சம்மதித்து கல்யாணம் முடிச்சு சரியான முறைக்கு கொண்டு போவாங்களா? அந்த பொண்ணோட வாழ்க்கையும் போச்சு. கிட்டத்தட்ட 4 பேரோட வாழ்க்கையும் ஸ்பாயில். ஒன்று இங்கே மரணம், இங்கே 4 பேரோட வாழ்க்கையும் வீணாக போச்சு. இதெல்லாம் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? இல்லை இவங்களுக்கு இதை பண்ணதுனால இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய இது கிடச்சி போச்சுன்னு தெரியல. என்ன மாதிரி கிடச்சி போச்சு? அவமானம், கெட்ட வார்த்தைகள் எல்லாமே பேச்சு, சமுதாயத்தில் ஒரு இழிவான ஒரு பாதைக்குள்ள அவங்க குடும்பம் போயிடுச்சு. இதில் என்ன லாபம் இருக்குது அவங்களுக்கு சொல்லுங்கள்? ஒத்துக்கிட்டு நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வச்சா பொண்ணும் பையனும் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போகிறாங்க. கடைசி காலம் வரையும் நல்லா இருந்துட்டு போகிறாங்க. அவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சண்டைகளை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை கரெக்டான முறையில் அவங்க கொண்டு போயிருப்பாங்கல்ல. யாருக்குமே எந்த பாதகமும் இல்லை. இப்போ இவ்வளோ ஒரு பிச்சு எடுத்து அதில் என்ன ஒரு சந்தோஷத்தை அந்த குடும்பங்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க சொல்லுங்கள்? மனுஷனுக்குள்ள மனுஷன் ஏன் இந்த மாதிரி ஒரு குணங்களும், அதான் சொல்கிறேன்ல, இப்போ உள்ள ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து சைக்கோ குணங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சைக்கோ எல்லார் மனசுலையும் சைக்கோ தான் இருக்குது. யாரையும் நம்பி வெளியில் போகிறதுக்கு பயமாக இருக்குது, யார்கிட்ட எதுவும் பேசுகிறதுக்கு பயமாக இருக்குது. வீட்டை எந்த நேரம் பூட்டி வச்சுட்டே வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து எது சைக்கோ என்ன பண்ணுமோ, அது பண்ணுமோ, இது பண்ணுமோ அப்படின்னு சொல்லி மனித மனசுக்குள்ளே வந்து சைக்கோ வந்து புகுந்து கொஞ்சம் கூட நிதானிக்க விடாமல் யோசிக்க விடாமல் எதையோ ஒன்றை பண்ணி நாசம் பண்ணிட்டு போயிடுது. அது பண்ணிட்டு போயிடுது. எது இந்த சைக்கோத்தன்மை கொடுக்குற அந்த பாவங்கிறது வந்து கொஞ்ச நேரம் ஒரு மனுஷனோட மனசுக்குள்ளே புகுந்து எல்லாத்தையும் பண்ண வச்சுட்டு அது வெளியேறி வெளியே ஓடி போயிடும். ஆனால் அதை பாதிக்கப்பட்டு நிற்கிறது மனிதனாக இருக்கிற நாம தான் பாதிக்கப்பட்டு நிற்கிறோம். இதெல்லாம் யாரும் உணர்றது கிடையாது. நம்மளை செய்ய வைக்கிறது, கோபம் வர வைக்கிறது, எல்லாம் பண்ணுறது பூரா இந்த பாவன்ற அந்த கன்றாவி தான். இந்த மாதிரி செயலை பண்ணி நம்ம உடம்புக்குள்ளே வந்து ஒரு எரிமலையை உருவாக்கி எதையாவது ஒரு தாறு பொருள் கிழிச்சு போட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டு நிற்கிறது மனுஷன்தான். இதில் பாதித்து ஒரு குடும்பம் சின்ன பண்ணாமல் போய் காலம் பூரா ஒரு நரக வேதனை தான் அவங்களாம் அனுபவிக்க போகிறாங்க. இதுக்கு வந்து முழு காரணமும் பாவம் தான், சரிங்களா? அது அப்படி இருக்கட்டும். இருந்தாலும் இனிமேட்டுக்கு ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நானும் ஒரு குழந்தை பெற்றவ தான், நானும் ஒரு கல்யாண வயசில் பிள்ளை குட்டிகள்லாம் வச்சு கல்யாணம் முடிக்க ஒரு சூழ்நிலை இருக்கிறவ தான். இப்போ என்னெல்லாம் கேட்டால் பிள்ளையோ பையனோ யாரை பிடிக்குதுன்னு சொன்னாலும் சரி, நல்லா விசாரித்து பார்த்து அந்த பையன் நல்ல பொண்ணா, பொண்ணு நல்ல பொண்ணா, பையன் நல்ல பொண்ணான்னு விசாரித்து பார்ப்பேன். பிடிக்குதா கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவேன். ஏன்னா நம்ம பிள்ளைங்க வந்து அடுத்து அவங்ககிட்ட போய் தான் வாழ போகுதுங்க, நம்மக்கிட்ட வாழ போகிறது கிடையாது. அதுகளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அதுங்க வாழணும். அதோட லைஃப் அதுக்கப்புறம் தான் மாறுது, நம்மளுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு மாறுது. அப்போ அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணால் ஒரு பண பிரச்சனை இருந்தாலும் தான் நீ வேலைக்கு போனால் வேலைக்கு போகிறேன், நம்ம குடும்பத்தை பார்த்து போன்ற அவங்களோட வாழ்க்கைத்தரம் வந்து உயரும். நாம் வந்து திடீர்னு ஒருத்தனை பார்த்து, திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்து திடீர்னு கொண்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோன்னு வைங்க, அந்த பொண்ணோட குணம் என்ன, அது என்ன நினைக்கிது, பையன் என்ன நினைக்கிறான்றது மாதிரியான இதெல்லாம் வந்து நமக்குள்ள நிறைய போராட்டங்கள் வரும், சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், இதெல்லாம் நிறையா வரும்.
இதுக்கு ஒரே சொல்யூஷன், லவ் பண்ணுறாங்களா, லவ் பண்ணலையா நல்ல பையனாக பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சு விசாரித்து கல்யாணம் முடிச்சு கொடுங்க. ஆனாலும் நல்ல பையனான்றது வெளியில் பார்க்கும்போது தெரியுது, உள்ளே பார்க்கும்போது எப்படி இருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க முடியல. சரிங்களா? பொண்ணுங்களை ஓரளவுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி வந்துருங்க. பொண்ணு எந்த பொண்ணாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிருங்க குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சுங்கன்னா. ஆனால் பசங்க நல்ல பசங்களாக இருக்காங்கன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும்னா உள்ளே போனால் தான், அவங்க மனசுக்குள்ளே போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சரி, லவ் பண்ணுறீங்களா இல்லை கல்யாணம், நம்ம அம்மா அப்பான்றது தாய் தப்பன்றது அவங்களோட காலம் நம்ம கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் கடக்க போகிறது நம்மளோட காலங்கள். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி தான் கல்யாணத்தை முடித்து கொண்டு போகணும். அதே மாதிரி பேரண்ட்ஸும் அதுக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை முடித்து வைக்கணும். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அவலங்களை உருவாக்காதீங்க. அநியாயமாக ஒரு பையனை கொண்டு உங்களோட குடும்பத்தை அழித்து அவங்க குடும்பத்தை அழித்து, இதனால் யாருமே வந்து நிம்மதி கிடையாது. யாருமே ஏதோ ஒரு பெரிய கிரீடம் கொண்டாந்து யாருக்கும் யாரும் கொடுக்கல. நீ இதை சாதிச்சுட்டுன்னு சொல்லி உனக்கு வந்து கிரீடம்லாம் யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய வைக்கிற அந்த வக்கர புத்தியை வந்து விரட்டி அடிச்சுட்டு நமக்குள்ளே வர ஒரு கெட்ட சக்தி தான் அது. கெட்ட சக்தி தான் அதை செய்ய வைக்கிறது, குடும்பங்களை அழிக்கிறது. ஏதாவது ஒரு பாவத்தை குறித்து ஒரு மனுஷன் பயணத்துக்குள்ளே பூந்து அவனை ஒரு அரக்கனாக்கி அவனை ஒரு கிறுக்கனாக்கி இதை செய் இதை செய் இதை செய் இதை செய்யின்னு சொல்லி செய்ய வச்சு அந்த குடும்பத்தை நாசமாக்கி விட்டு போயிடுது. குடும்பம் கெட்டு போகுது. அதனால் மக்களை கொஞ்சம் யோசிங்க, யோசித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க, ஒரு புரிதலோடு வாழுங்க. சரி, கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க நல்லா இருக்கட்டும், எல்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல, வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல, இதையும் வாங்கி கொடுப்போம், நல்லா இருக்கட்டும், பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும். பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். மற்றதெல்லாம் வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.